Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. இந்த சேனல் வழியாக தொடர்ச்சியாக ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். மக்களுக்கு எளிதாக புரிய புரியக்கூடிய அளவுல ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஒரு ஜாதகரை என்ன செய்யும் என்ற அடிப்படையில நிறைய தகவல்களை பார்த்துட்டு வரோம். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தா கருத்த கருத்தூட்டம் செய்யுங்க, பின்னூட்டம் செய்யுங்க. அதுல வரக்கூடிய கேள்விகள் உங்களுடைய கேள்விகள் நியாயமானதாகவும் ரொம்ப டெக்னிக்கலாகவும் இருந்துச்சு அடுத்த வீடியோக்குள்ளே அதை பற்றிய விளக்கங்கள் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அப்பனுக்கு ஆகாத ஜாதகம். இந்த இந்த ஜாத இந்த இந்த வார்த்தை வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படக்கூடிய இந்த இந்த வார்த்தை வந்து மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முரணான வார்த்தை. ஏன்னா இந்த வார்த்தைக்கு நம்ம என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் இதை கேட்ட உடனே நிறைய பேருக்கு பயம் வந்துடுது. ஆமா சார், நீங்க சொல்றது சரிதான், இதே மாதிரி தான் எங்க சித்தப்பா பையனுக்கு இருந்துச்சு, எங்க சித்தப்பா செத்துட்டாரு, எங்க சித்தப்பா வேற ஊருக்கு போயிட்டாரு. எங்க மாமா பையனுக்கு இதே மாதிரி தான் இருந்துச்சு, மாமாவுக்கும் பிரச்சனை. இந்த எதிர்த்த வீட்டு சுந்தரம் பையனுக்கு இதே மாதிரி தான் இருந்துச்சு, சுந்தரம் இந்த பையன் பிறந்து கொஞ்ச நாள் இதாகிட்டாரு. இது மாதிரி நான் சொல்லக்கூடிய தகவல்களை கேட்கிறப்ப நீங்க ஒருங்கிணைச்சு பார்க்குறப்ப நிறைய இடங்கள்ல இருக்கும்போது அதை ஊர்ஜிதப்படுத்திட்டு உங்க குடும்பத்துல பார்க்கும்போது கொஞ்சம் பயம் வரத்தான் செய்யும். அப்ப இந்த பயம்லாம் வரும்பொழுது நீங்க ரொம்ப பயப்படாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு லாஜிக்கை சொல்லித்தரேன். ஏன்னா ஜோசியங்கிறது ஒரு பிட்டு இல்லை, அது ஒரு அது ஒரு கலெக்டிவான ஒரு சப்ஜெக்ட். அப்ப நீங்க புரிஞ்சுக்குங்க. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது சம்பந்தமான ஏதாச்சும் தகவல் வேணும்னா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க, இல்லைன்னா அதை தொடர்பு கொள்ளுங்க. இப்ப ஒரு ஜாதகத்துல தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் என்பது சூரியன். இந்த சூரியன் ஆட்சி, உச்சம், நீசம் இது அடைஞ்சிருந்தா அல்லது ஆட்சி ராசியை ஏழாம் பார்வையாக பார்த்தா அந்த ஜாதகருடைய தந்தைக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சார் இது மாதிரிலாம் சொன்னா எப்படி சார், எனக்கு ஜோசியமே தெரியாதே சார் அப்படின்னா நான் உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். யாரெல்லாம் சித்திரை மாசத்துல பிறந்தாங்களோ, யாரெல்லாம் ஐப்பசி மாசத்துல பிறந்தாங்களோ, யாரெல்லாம் ஆவணி மாசத்துல பிறந்தாங்களோ, யாரெல்லாம் மாசி மாசத்துல பிறந்தாங்களோ அவங்களுக்கு அப்பாவால் கிடைக்கக்கூடிய பயன்கள் குறையும். அல்லது இந்த ஜாதகருடைய இந்த ஜாதகர் பிறந்தது எதை எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா இவங்க அப்பாவுக்கு ஏதோ பஞ்சாயத்து இருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுது. நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து தமிழ் மாசங்கள்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு தேதி இறுதி ரெண்டு தேதியில பிறந்தாலும் அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை. இன்னும் அடுத்த ஸ்டெப் புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் அந்த சித்திரை, ஆவணி, மாசி, ஐப்பசி, அதுக்கப்புறம் ஒவ்வொரு தமிழ் மாதங்களையும் ஃபர்ஸ்ட் ரெண்டு தேதி இறுதி ரெண்டு தேதியில பிறந்தாலும் அவங்க அப்பாவுக்கு பிரச்சனை. அடுத்து ஒரு ஜாதகத்துல சூரியனுடன் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ விளிம்புலையோ இருந்தா இந்த ஜாதகருடைய தந்தைக்கு ரெண்டு திருமணம் ஆகலாம்.
இது ஒரு ரூல். அடுத்த ரூல், சூரியன் உள்ள ராசியிலேயே சந்திரன் இருந்தால் அல்லது சூரியன் உள்ள ராசியிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாவது ராசியில சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக அவங்க அப்பா வீட்டுல இருந்தாலும் அவங்க அம்மா தான் வந்து சார்ஜ் எடுக்க போறாங்க. நிறைய குடும்பங்கள்ல மிலிட்டரிக்கு போயிருப்பாங்க, ஃபாரின் போயிருப்பாங்க, இல்லைன்னா வீட்டுல இருந்தாலும் சரக்கு போட்டுக்கிட்டு மிச்சர் சாப்பிட்ற ஆளா இருப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. அப்ப நான் சொல்லக்கூடிய விதிகள் நான் எல்லாத்தையும் லாஜிக்கலா சொல்றேன். ஃபர்ஸ்ட் சொன்னது, சூரியன் ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றிருந்தால் அப்பாவால் பயனில்லை. அல்லது மாசத்தினுடைய ஆரம்ப ரெண்டு இறுதி ரெண்டு தேதியில பிறந்திருந்தாலும் அப்பாவுக்கு பயனில்லை, அப்பாவால் பயனில்லை. சூரியன் சந்திரன் நினைவு இருந்தாலும் அப்பாவால் பயனில்லை. சூரியனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை அடைந்தாலும் விளிம்பில் இருந்தாலும் அப்பாவால் பயனில்லை. இது எல்லாம் அப்பாவால் பயனில்லாத ஜாதகங்கள். சார் இதுல இது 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 இதனால ஏதாச்சும் பெனிஃபிட் இருக்கா, இல்ல இது பாசிட்டிவ் தானா நெகட்டிவ் தானா அப்படின்னு கேட்டா, ஒரு ஒரு இது இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு தெருவில் இருக்கவங்க ஃபுல்லா பாருங்களேன். அந்த தெருவில் பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய அப்பா மிலிட்டரியில இருப்பாரு, ஒருத்தர் அப்பா ஃபாரின்ல இருப்பாரு, ஒருத்தருக்கு அப்பாவே இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் அப்பா யூஸ் இல்லாம இருப்பாரு. அப்ப தெருவுல அமையக்கூடிய தெருவுகள் கூட இப்படித்தான் இருக்கும். இது இதெல்லாம் ஏன் சார் நடக்குது அப்படின்னா இதெல்லாம் விதி. இன்னும் நம்ம நிறைய, ஏன்னா இப்ப இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் நம்ம பிட்டு பிட்டா பேச பேச இது ஒரு பெரிய மிராக்கிளா நம்மளை சுத்தி இதெல்லாம் எழுதி வச்ச மாதிரி நடக்கும். உங்க தெருவுல மர வேலை பாக்குறவங்க ஆசாரி வேலை இருப்பாங்க, அந்த தெருவுல போய் பாருங்க. ஒரு ஒரே ஒரு தெருவுல ஆச்சாரி யார் யாராச்சும் இருந்தாங்கன்னா, இல்லைன்னா மர வேலை யாராச்சும் பார்த்தாங்கன்னா, மரத்தை அறுத்து போட்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த தெருவுல யாருக்கும் அப்பானாலும் யூஸ் இருக்காது. யாரெல்லாம் ஃபாரின் போறாங்களோ அவங்களுடைய அப்பானால யூஸ் இருக்காது. யாரெல்லாம் அரசு உத்தியோகத்துல இருக்கிறீங்களோ அவங்க அப்பானால யூஸ் இருக்காது. அப்ப எல்லாமே சூரியன் பவராகக்கூடிய குடும்பங்கள்ல அப்பாவால் யூஸ் இல்லை. சார் இந்த இதுக்கு என்ன சார் பரிகாரம் அப்படின்னா, இயற்கையாகவே அவங்க அப்பா வந்து குடும்ப பொறுப்புகள் இல்லாம அம்மா பொறுப்புக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்துட்டா பிரச்சனை இல்லை. இல்ல குடும்ப பொறுப்புகளை வீம்புக்கு எடுக்கிறவங்களுக்கு பிரச்சனை ஆகுது. இந்த அப்பா தவறிடுவாரா சார் அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கும். இந்த அப்பா தவறிடுவாரான்னு கேட்கறதுக்கு நம்ம மனைவியுடைய ஜாதகம் பார்க்கணும், ஆஹ் அவங்களுடைய இன்னொரு பையன் ஜாதகம் பார்க்கணும். அப்ப ஒரு ஒரு நபருக்கு அஞ்சு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைகள ஃபர்ஸ்ட் ரெண்டு பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த மாதிரி சூரியன் அமைப்பு இருக்குன்னா அந்த ரெண்டு பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டல்லையோ அப்பாவுடைய அனுகூலம் இல்லாம வாழலாம் இல்லையா? அப்ப எல்லாத்தையும் நம்ம அறிவுபூர்வமா சிந்திக்கணும். இது வந்து ஜாதகம் என்பது ஒரு அனுமானம் தான். அப்ப நம்ம ஒரு அஞ்சு ஜாதகம், அந்த பிள்ளை அந்த அப்பனுக்கு அஞ்சு ஜாதகம், அஞ்சு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைகளுக்கு நான் சொன்ன மாதிரி சூரியன் அமைப்பு இருக்கு, மீதி மூணு பிள்ளைகளுக்கு இல்ல. அப்ப இந்த அப்பா செத்துருவாரா அந்த ரெண்டு பசங்க ஜாதகம் இல்ல, அந்த ரெண்டு பசங்களை குடும்பத்தை விட்டு பிரிச்சு அப்பாவுடைய அன்பு இல்லாம ஆக்கிடலாம். அப்ப எல்லாத்தையும் லாஜிக்கா புரிஞ்சுக்கணும். அப்ப அப்பாவுடைய அன்பு கெட்டு போவதற்கு அப்பாவுக்கு ஆகாத ஜாதகம் அப்படின்னா சூரியன் பலமானால் அது நடக்குது. அப்ப சித்திரை மாசத்துல suriyan ucham சூப்பர்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பா சித்திரை மாசத்துல பிறந்த நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு அப்பாவால் யூஸே இருக்காது. நிறைய பேருடைய தந்தைகள் தவறி இருப்பாங்க.
இன்னும் நிறைய தகவல்கள் இது போல. இது மட்டும் இல்லாம இது சந்திரனை பற்றி பேசியிருக்கோம், இதுலயே வந்து அம்மாவை பத்தி பேசியிருக்கோம். ஒரு ஜாதகத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா அம்மா தான் பவர் எடுப்பாங்க. இந்த மாதிரி சூரியன் பவரானவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது தாமதமாகிறது. இந்த சூரியன் பலமானவங்க தான் யாரெல்லாம் சொந்த தொழில் பண்றாங்களோ அவங்கள்ட்ட எல்லாமே பாருங்க, அவங்க அப்பானால் நேரடியா அனுகூலம் இருக்காது, அவங்க அப்பா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள்ட்ட இருந்து விலகுவார். சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதி இருக்காரு சார், அவங்க அரசியல்ல தான் இருக்கிறாங்க, அப்ப அவங்க அப்பாவோட அனுகூலம் இருக்கக்கூடாதுன்னா அவங்க அப்பாவுக்கு ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கும், மூணு கல்யாணம் ஆயிருக்கும். பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய குடும்பத்துல போய் பாருங்க, அவங்க அப்பா நல்லவரா இருப்பாரு, அவங்க அப்பா பவரா இருப்பாரு தவிர, ஆனா குடும்பத்துக்கு பாத்தீங்கன்னா மூணு கல்யாணம் ஆயிருக்கும். அப்ப இந்த பையன் வந்து அப்பா தானே நல்லா இருக்காருன்றதெல்லாம் யோசிச்சு. அப்ப என்னன்னா இங்க சப்ஜெக்ட் ஜாதகருடைய தந்தையை பயன்படுத்த முடியாமல் ஜாதகர் மாட்டிக்கொள்வது. அது தவறியும் போயிடலாம், கை கெட்டாமலும் இருக்கலாம், கூடயே இருக்கலாம், வேற ஒருத்தருக்கு பயன்படுறவரா இருக்கலாம், ரெண்டு திருமணம் ஆகலாம், மூணு திருமணம் ஆகலாம், தந்தைக்கு எல்லாமே பிரச்சனை தானே. அப்ப இதெல்லாத்தையும் கோர் பண்ணி தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அது மாதிரி இன்னைக்கு ஒரு ரொம்ப தேவையான ஒரு தலைப்பு, கிரக இணைவுகளை தான் வந்து ஜோசியம் யோகம்னு சொல்லுது. நிறைய பேர் யோகம் யோகம் யோகம்ங்கிறாங்களே, ராஜயோகங்கிறாங்க, நீசபங்க ராஜயோகங்கிறாங்க, அந்த யோகம் இந்த யோகம் கஜகேசரி யோகங்கிறாங்களே சார், அப்படின்னா என்ன சார் அப்படின்னா யோகம்னா இணைதல்னு அர்த்தம். எப்படி இணைதல் அப்படின்னா குறிப்பிட்ட புள்ளிகள் இணைதல். அப்படி அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சனி சந்திரன் இணைவு. இதை வந்து புனர்பூன்னு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் சொல்லி ஏமாத்த தேவையில்ல, புனர்ப்பு யோகம் இது, தோஷம் கிடையாது, யோகம், புனர்ப்பு யோகம். அப்ப சனியும் சந்திரனும் சேர்ந்தா அதை ஏன் குழப்புறாங்க அப்படின்னா, சனி என்பது செயல், சந்திரன் என்பது சிந்தனை. சந்திரன் ஸ்பீடா சிந்திக்கிறது, சனி மெதுவா செயல்படுறதுனால சிந்தனைகள் வேகமா போயிருக்கும், செயல்பாடுகள் கம்மியா இருக்கும்ன்றதுனால அதை சொல்றாங்களே தவிர, ஆனா அது இல்லை. பொதுவா சனி சந்திரன் இணைந்தால் சனி என்பது தொழிலை குறிக்கக்கூடிய காரகம், சந்திரன் என்பது இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய காரகம். ஃபாரினுக்கு போறவங்க எல்லாருக்கும் சனி சந்திரன் இணைவு இருக்கும். யாரெல்லாம் ஃபாரின்ல போய் பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் போடுறவங்க அல்லது கிரீன் கார்டு ஜிசி போடுறவங்க, இவங்க எல்லாருடைய ஜாதகத்திலையும் சனியும் சந்திரனும் இணைந்திருக்கும். சார் சனி சந்திரன் எப்படி சார் ஒரு கட்டத்துல இருக்கணுமா? இல்ல, சனி இருக்கக்கூடிய கட்டத்துல இருந்து ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதாவது கட்டத்துல சந்திரன் இருந்தா சனி சந்திரன் ரெண்டு காம்பினேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த காம்பினேஷன் அவங்களுக்கு பிஆர் பெர்மனன்ட் ரெசிடென்ஸை கொடுக்கும். இந்த சனி சந்திரன் காம்பினேஷன் கால் நரம்புகள்ல சுருட்டை நோய்களை கொடுக்கும். நிறைய பேர் தொழில் ரீதியா கால் நரம்பு சுருட்டை நோய்கள் பார்த்திருப்பீங்க, டிவிடி நரம்பு சுருட்டை எல்லாம் பார்த்திருப்பீங்க. இது எல்லாமே சனி சந்திரனுடைய காம்பினேஷன். சனி சந்திரன் தாயை, அதாவது ஜாதகருடைய தாய்க்கு பொறுப்புகளையும் நிதானத்தையும் கொடுக்கும். ஜாதகர் உணவு, ஐடி ஐடி செக்டார்ல இருக்கவங்க எல்லாத்துக்கும் சனி சந்திரன் நினைவு இருக்கும். ஐடி, ஃபுட்டு, அப்புறமா வந்து டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸ், மெடிக்கல், இந்த மாதிரி ஃபீல்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாமே சனி சந்திரன் நினைவு இருக்கவங்க தான். யாருக்கெல்லாம் சதீஷ், தினேஷ், சுரேஷ், மகேஷ்னு பேர் ஃப்ரெண்ட் இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் சனி சந்திரன் நினைவு இருக்கும். முருகனுடைய பேர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கும். வாகனங்களை வச்சு தொழில் பண்ணுவாங்க.
இது எல்லாமே சனி சந்திரனுடைய இணைவு தான். அப்ப சனி சந்திரன் என்பது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒண்ணு. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள மனநோயாளிகள் இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சித்தப்பா புள்ள பெரியப்பா புள்ள இதுல ஏதாச்சும் ஒண்ணு மனநோயாளி ஆயிரும். இதெல்லாமே சனி சந்திரனுடைய இணைவு. அரசியல், குறிப்பா வந்து இந்த வக்கீல் தொடர்புகள், வக்கீல் ஃப்ரெண்டுகள் இருக்கவங்களுக்கெல்லாம் சனி சந்திரன் நினைவு இருக்கும். இது எல்லாமே சனி சந்திரன் நினைவினால் வருது. இந்த சனி சந்திரனால் குடும்பத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா? நிறைய பேர் இந்த திருமண பந்தங்கள் பார்க்கறப்ப, திருமண பொருத்தங்கள் பார்க்கறப்ப இந்த புணர்ப்பு பார்ப்பாங்க. அதனால எந்த ஒரு பாதிப்பும் சனி சந்திரன் இணைவுக்கும் திருமண பந்தத்திற்கும் எந்த ஒரு துளி அளவு தொடர்பும் இல்லை. இந்த இதில் வச்சுதான் சனி சந்திரன் இணைவு உங்களுக்கு புணர்ப்பு தோஷம்ன்றதை வச்சுதான் பெரிய பரிகார கும்பலே இயங்கிட்டு இருக்கு. அது எல்லாம் ஹம்பக் பொய். சனி சந்திரனுக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் தொடர்பே கிடையாது. இது வந்து பியூர்லி உங்களுடைய மென்டல் மற்றும் நம்ம சர்வே பண்ணக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடிய இந்த தனித்துவமான இந்த இணைவு மட்டுமே தவிர இது குடும்பத்துக்குள்ள வந்து உங்களை தொல்லை பண்ணாது. என்ன ஒரு வகையால நம்ம நம்மளை வந்து சிந்திக்க விடாது, சிந்திச்சா செயல்பட விடாது. இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸை கொடுக்குமே தவிர மற்றபடி குடும்பத்துக்குள்ள டிஸ்டர்ப் பண்ணாது. இந்த சனி சந்திரன் சேர்றதுனால மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கலாம். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. குடும்பத்தை விட்டு ரொம்ப தூரத்துல போய் ஜீவனம் செய்யக்கூடிய அமைப்புகள் வரலாம். அடிக்கடி வீடு சம்பந்தமான மனக்குழப்பங்கள், வீடு கட்டணுன்ற ஆர்வம், வீடு பற்றியே சிந்திக்கக்கூடிய எண்ணங்கள் வரலாம். வாகனங்கள் தொடர்பான நிறைய நன்மைகள் நடக்கும். மற்றபடி பெரிய சிக்கல்கள் இந்த சனி சந்திரனாலே பெரிய நன்மைகள் சனி சந்திரன் இணைவுக்கு இருக்கிறது. இதுபோல நிறைய கிரக இணைவுகள் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களை ஒன்பது கிரகங்களோட இணைச்சு எண்பத்தி ஓரு பலன்கள் இந்த கிரக இணைவுக்கு சொல்லலாம். இன்னும் நிறைய தகவல்கள் இருக்குங்க ஜோசியத்துல. இது எல்லாத்தையும் லாஜிக்கா அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஒவ்வொரு தலைப்புகள் அடிப்படையில நிறைய பேசலாம். உங்களுக்கு இந்த ஜோசியம் பற்றி நான் மேலோட்டமா அந்த ராசி பலன் மாதிரியோ நட்சத்திர பலன் மாதிரியோ கிரக பயிற்சி ஏன் லக்னத்துக்கு எப்படி இருக்கு, ஓ ராசிக்கு எப்படி இருக்குன்ற மாதிரி இல்லாம இந்த ஜாதகத்துல டெக்னிக்கலாக சார் இவருக்கு இப்படி ஆயிருக்கு, இதுக்கு என்ன கிரக அமைப்புகள் இருக்கும், இல்லைன்னா இந்த கிரக அமைப்புகள் இருக்கு இவருக்கு எப்படி ஆகும், இந்த விஷயத்தை என்னென்ன கிரக அமைப்புகள், இப்ப எல்லாத்தையும் லாஜிக்கலாக ரொம்ப சயின்டிபிக்கா உங்களுக்கு கொஸ்டின் இருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பு.